வணக்கம் அன்பு நண்பர்களே. நாலு நாளைக்கு முன்னாடி சில மாடுகளை திருட்டு பசங்க திருடிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அந்த மாட்டை கொண்டு வந்து வீட்டுக்காரங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. அதுவும் வீட்டுக்கே நேரடியாக போய் ஒப்படைச்சோம்னா கண்டிப்பா குத்து விழுவோம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வெளியில ஒதுக்குப்புறமா உள்ள ஒரு புளியா மரத்துல கட்டி போட்டு வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அறிவிப்பு பலகையும் வச்சுட்டு போயிருக்காங்க. அதை பத்தி நம்ம விரிவா பார்ப்போம். உங்க மாடு சங்கரன் குடியிருப்பு கெபி முன்னாடி புளிய மரத்தில் கட்டியுள்ளது, இட்டமொழி ரோடு என சரியான லொகேஷனையும் குறிப்பிட்டிருந்தான் திருட்டு பையன். திருடிய மாடுகளை நான்கு நாட்களுக்கு பின் திரும்ப விட்டு சென்றதும் இல்லாமல் அதை மாட்டு உரிமையாளருக்கு தெரியப்படுத்தி சென்ற திருடர்களின் செயல் சாத்தான்குளம் வட்டாரத்தில் மிகுந்த பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகிலுள்ள ஞானியார் குடியிருப்பைச் சேர்ந்தவர் பட்டுராஜ். விவசாயியான இவர் புதுக்குளம் சந்திப்பில் உள்ள தோட்டத்தில் உப தொழிலாக ஆறு பசுமாடுகளையும் வளர்த்து வருகிறார். இவரின் இரண்டு பசுமாடுகள் சமீபத்தில் திருடு போனது. அதை அறிந்து பதறிப்போன பட்டுராஜ் இது குறித்து உடனே சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இதற்கிடையில் திருச்செந்தூர், வள்ளியூர், மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட ஊர்களில் நடைபெறும் மாட்டுச் சந்தைகளில் காணாமல் போனதன் தன் மாடுகளின் புகைப்படத்தை அங்கு வந்திருந்த மாட்டு வியாபாரிகளிடம் அங்கும் இங்குமாக காண்பித்து விசாரித்து வந்துள்ளார். ஞானியார் குடியிருப்பை சுற்றியுள்ள கிராமங்களில் மாடு வளர்ப்பவர்களை சந்தித்தும் விசாரித்து வந்துள்ளார். ஆனால் மாடுகளை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் வழக்கம் போல் பட்டுராஜு தனது தோட்டத்திற்கு சென்றபோது தோட்டத்தின் வாசலில் இருந்த வேலியில் ஒரு அட்டை தொங்கிக் கொண்டிருந்தது. அதுல உங்க மாடு சங்கரன் குடியிருப்பு கெபி முன்னாடி புளிய மரத்துல கட்டியுள்ளது, இட்டமொழி ரோடு அப்படின்னு சரியான லொகேஷனையும் குறிப்பிட்டு சென்றுள்ளனர் திருட்டு பசங்க. அதை பார்த்து வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்த பட்டுராஜ் அங்கு சென்று பார்த்தார். புளிய மரத்தில் கட்டப்பட்டிருந்த தனது மாடுகளை தோட்டத்திற்கு அழைத்து வந்தார். காணாமல் போன மாடுகளை பட்டுராஜ் தீவிரமாக தேடி வந்த நிலையில் மாட்டிக்கொள்வோம் என நினைத்து மாடுகள் இருக்கும் இடத்தை எழுதி வைத்துவிட்டு மாடுகளை விட்டு சென்றிருக்கிறார்கள். மாடுகளை விட்டு சென்றிருக்கிறார்களா அல்லது மாடுகளை தேடி அலையும் பட்டுராஜின் நிலையை பார்த்து மனமிறங்கி மாடுகளை விட்டு சென்றிருக்கிறார்களா என்று அந்த பகுதி மக்கள் அங்கும் இங்குமாக கலைபரத்துடன் பேசி வருகிறார்கள். ஆனால் திருடர்கள் குறித்து காவல்துறை இன்னும் விசாரித்து வருகிறது. இந்த மாட்டு திருடர்களை பத்தி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பொன்னியின்செல்வன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. நாலு நாளைக்கு முன்னாடி சில மாடுகளை திருட்டு பசங்க திருடிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அந்த மாட்டை கொண்டு வந்து வீட்டுக்காரங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. அதுவும் வீட்டுக்கே நேரடியாக போய் ஒப்படைச்சோம்னா கண்டிப்பா குத்து விழுவோம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வெளியில ஒதுக்குப்புறமா உள்ள ஒரு புளியா மரத்துல கட்டி போட்டு வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அறிவிப்பு பலகையும் வச்சுட்டு போயிருக்காங்க. அதை பத்தி நம்ம விரிவா பார்ப்போம். உங்க மாடு சங்கரன் குடியிருப்பு கெபி முன்னாடி புளிய மரத்தில் கட்டியுள்ளது, இட்டமொழி ரோடு என சரியான லொகேஷனையும் குறிப்பிட்டிருந்தான் திருட்டு பையன். திருடிய மாடுகளை நான்கு நாட்களுக்கு பின் திரும்ப விட்டு சென்றதும் இல்லாமல் அதை மாட்டு உரிமையாளருக்கு தெரியப்படுத்தி சென்ற திருடர்களின் செயல் சாத்தான்குளம் வட்டாரத்தில் மிகுந்த பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.